இவர் வந்து சொல்றது வந்து இவர் ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா அந்த பருத்தி வீரன் படத்துக்காக டைரக்டர் அமீருக்கு இவர் வந்து இவருடைய ஒய்ஃபுடைய அக்கௌண்ட் மூலம் அவருக்கு 1 கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கேன்னு இவர் சொல்லிருக்காரு. இதை வந்து இவங்க டீட்டெயில் தான் உள்ள போய் விசாரிச்சால் தான் தெரியும். ஆனா ஜாஃபர் சாதிக் NCBல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். இவர் கொண்டு வந்த இந்த பணம் இந்த வெளிநாட்டுக்கு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கடத்திந்து மெயினா எங்க கடத்தினாரு? Australia, New Zealand. நம்ம இந்திய அரசாங்கம் உள்ள வந்து எங்க ஏதுன்னு பார்த்து கடைசியில பார்த்தா அதுல 3 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்களை பிடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்றது ஜாஃபர் சாதிக் இவர் திமுக கழகத்துக்கு முன்னால் அந்த வெளிநாட்டு வாழ் மக்களுடைய இலாக்கா இதை ஹேண்டில் பண்ணதுல ஒரு லீடரா இருந்திருக்கு. ஆனால் இவர் சொல்றது நிறைய பணம் வந்து சினிமா ப்ரொடக்ஷன் அவர் பணத்தை போட்டிருக்காரு. இந்த ட்ரக்ஸ் மூலம் வந்த பணத்துல டைரக்டா 6 கோடி ரூபாய் பிலிம் ப்ரொடக்ஷன் போட்டிருக்காரு. நிறைய பிசினஸ் மேனுக்கு இவருடைய இதுல இருக்கிற பிசினஸ் மேன் நிறைய பேருக்கும் பணம் கொடுத்திருக்காங்க வேரியஸ் இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
முன்னாள் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்டார். இப்போது அவர் வந்து NCB அதிகாரியிடம் கொடுத்த வாக்குமூலங்கள் எது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி செய்திகள் வருகிறது. அவர் என்னென்ன வாக்குமூலங்கள்லாம் NCB அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறார்?
சார், அந்த கேஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால கேஸ் ரொம்ப டீட்டெயில்டா உள்ள போக வேண்டாம். இவர் NCB அதுக்கு என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு அப்படின்னா, இவர் வந்து சொல்றது வந்து இவர் ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா டைரக்டர் அமீர் இந்த பருத்தி வீரன் படம் ரொம்ப ஒரு ஃபேமஸ் படம். டைரக்டர் அமீர்னாலே பருத்தி வீரன் படம் எடுத்தோன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த பருத்தி வீரன் படத்துக்காக டைரக்டர் அமீருக்கு இவர் வந்து இவருடைய ஒய்ஃபுடைய அக்கௌண்ட் மூலம், யாருடைய ஒய்ஃபுடைய அக்கௌண்ட், திரு ஜாபர் சாதிக்குடைய மனைவியுடைய அக்கௌண்ட் மூலம் அவருக்கு 1 கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கேன்னு இவர் சொல்லிருக்கார். யாரு? ஜாஃபர் சாதிக். ஆனால் அதை வந்து அமீர், டைரக்டர் அமீர் வந்து மறுத்திருக்கார். இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிருக்கார். இதை வந்து இவங்க டீட்டெயில் தான் உள்ள போய் விசாரிச்சால் தான் தெரியும் ஆக்சுவலி பணம் கொடுத்து. ஆனா ஜாஃபர் சாதிக் NCBல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார், வாக்குமூலம் கொடுத்துருக்கார், இவ்வளவு பணம் கொடுத்துருக்குன்னு. இதெல்லாம் மறுபடியும் நியூஸ்ல வர்றதுதான். நீங்களும் நானும் நேரில் நின்று பார்க்கல, நியூஸ்ல செய்திகள்ல வர்றதுதான். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்புறம் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் கொண்டு வந்த இந்த பணம் இந்த வெளிநாட்டுக்கு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் கடத்திந்து மெயினா எங்க கடத்தினாரு? ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அதுக்கு வந்து கடத்தியிருக்காங்க. அது ஒரு நாளைக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அங்க அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சு இந்த மாதிரி பார்சல் இந்தியாவில இந்த இடத்துல இருந்து வருது, இவர் தான் இந்த பேர்ல. ஸோ இதெல்லாம் ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம இந்திய அரசாங்கம் உள்ள வந்து எங்கே ஏதுன்னு பார்த்து அங்க இதுல 4-5 பேர் டெல்லியிலையும் அங்க இவங்க பேக்கிங் இதெல்லாம் கடைசியில் பார்த்தா அதுல 3 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்கள பிடிச்சி விசாரிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொல்றது இல்ல சார் இவர் தான் ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சொல்லி இவர் திமுக கழகத்தை முன்னாள் அந்த வெளிநாட்டு வாழ் மக்களுடைய இலாக்கா இதை ஹேண்டில் பண்ண இதுல ஒரு லீடரா இருந்திருக்கார். ஓகேவா? ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாச்சு. ஸோ இவர் இந்த ட்ரக்ஸ் மூலம் வந்த பணத்துல நிறைய வெளிநாட்டு டிரான்சாக்ஷன் UAE அங்கெல்லாம் போயிருக்கு, ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அதுக்கெல்லாம் போயிருக்கு. ஆனால் இவர் சொல்றது நிறைய பணம் வந்து சினிமா ப்ரொடக்ஷன்ல அவர் பணத்தை போட்டிருக்கார். சினிமா ப்ரொடக்ஷன்ல அதுல இவர் மெயினா பார்த்தீங்கன்னா ஒரு மங்கைன்னு ஒரு படம் எடுத்திருக்கார். அது வெளியில வந்தது என்ன தெரியல, அதுக்கு ஃபைனான்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, நிறைய வந்து இந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன், அதான் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணிருக்கார். தென் 6 கோடிக்கு மேல டைரக்டா கேஷ் பேமெண்ட், அந்த 12 கோடிக்கு மேல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரக்டா 6 கோடி ரூபாய் இந்த ட்ரக்ஸ் மூலம் வந்த பணத்துல டைரக்டா 6 கோடி ரூபாயை ஃபிலிம் ப்ரொடக்ஷன் போட்டிருக்கார். தென் இன்னொரு 12 கோடி ரூபாய் வெவ்வேறு அக்கௌண்ட் மூலம், இங்கேருந்து அந்த அக்கௌண்ட், அங்கேருந்து இந்த அக்கௌண்ட், இந்த மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் மூலம் அந்த பணத்தை ரூட் பண்ணி 12 கோடியை மறுபடியும் அதையும் சினிமா ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வந்திருக்கார். இதையும் வந்து அந்த NCB தான் சொல்றாங்க. ஓகேவா? நார்கோட்டிக்ஸ் பீரோ அவங்க தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இவர் வந்து என்ன பண்ணிருக்கார், ஒரு 5 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய் ஃப்ளட் ரிலீஃபுக்காக, 5 லட்சம் ரூபாய் ஃப்ளட் ரிலீஃபுக்காக கொடுத்ததா தமிழ்நாட்டு இதில் ஃப்ளட் ரிலீஃப்க்கு கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நிறைய இடத்துல இதை ரைடு பண்ணிருக்காங்க. ரைடு பண்ணதில் இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. ஓகே, இதில் வந்து ஸோ இதில் கோடிக்கணக்கில் இது போகிறது, கோடிக்கணக்கில் போகிறது. ஸோ இதில் வேற என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு இவருடைய இதில் இருக்கிற பிஸ்னஸ் மேன் நிறைய பேருக்கும் பணம் கொடுத்துருக்காங்க வேரியஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட். இதுதான் இந்த இவரை பொறுத்தவரைக்கும். ஏன்னா நம்ம இந்த கேஸுடைய டீட்டெயிலில் போகல, இந்த பணத்தை பற்றி தான் மணி ட்ரை இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பேசி பார்த்தோம். அதில் இந்த மணி இதில் அதான் இப்போ சொன்ன மாதிரி கோடிக்கணக்கில் பணம் வந்திருக்கு. அதில் முக்காவாசி பணம் ஃபிலிம் ப்ரொடக்ஷனில் போட்டிருக்காரு, ஃபிலிம் எடுத்திருக்கார். அதில் ஒன் ஆஃப் the film எடுத்தது மங்கைன்னு ஒரு படம், அதில் ஆடியோ கேசட்லாம் ரிலீஸ் பண்ணிருக்கார். ஸோ பட் நிறையா பணத்தை வெளிநாட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கார். இது வந்து இவங்க NCB இவர் அவங்களுக்கு கொடுத்த வாக்குமூலம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.